அடுத்ததாக பயான் நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. முதலாவதாக இப்ராஹிம் ஷா அவருடைய மகளார் சாஜிதா என்ற மாலை தொகுத்த இமாமுகள் என்ற தலைப்பில் உரையாற்ற வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய ஜமாத்தார்களே, இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்த ஆலிம்களே, சமூக சேவையாளர்களே, இவ்விழாவிற்கு உடலாலும் பொருளாலும் உதவி செய்த செல்வந்தர்களே மற்றும் பெற்றோர்களே, என் உடன் பயிலும் மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இந்த விழாவில் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஹதீஸை தொகுத்த இமாம்கள். அல்ஹம்துலில்லாஹ், 6 மிகப்பெரிய ஹதீஸ் கிரந்தங்களை தொகுத்த 6 இமாம்களும் மத்ஹப்பை பின்பற்றியவர்களே. அந்த 6 இமாம்களும் ஹதீஸுகளை தொகுப்பதற்கு முன் வரைவிலக்கணம் வகுத்து அதன்படியே கிதாபில் ஹதீஸினை பதிய தொடங்கினார்கள். ஒன்றாவது சஹீஹ் அல் புகாரி அபு அப்துல்லா முஹம்மது பின் இஸ்மாயில் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் அலைஹி, வாழ்ந்த காலம் 194 256. இவர்கள் பின்பற்றிய மத்ஹப் ஷாஃபி, தொகுத்த ஹதீஸ்கள் 7675. ரெண்டாவது சஹீஹ் முஸ்லிம் அபு அல் ஹசன் அஸ்கர் அத்தீன் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹ் அலைஹி, வாழ்ந்த காலம் 204 261. இவர்கள் பின்பற்றிய மத்ஹப் ஷாஃபி, தொகுத்த ஹதீஸ்கள் 2200. மூணாவது அபூ தாவூத் சுலைமான் இப்னு அல் அஷாத் ரஹ்மத்துல்லாஹ் அலைஹி, வாழ்ந்த காலம் 202 275. இவர்கள் பின்பற்றிய மத்ஹப் ஹன்பல், தொகுத்த ஹதீஸ்கள் 4800. நாலாவது அல் திர்மிதி அபு இஷா முஹம்மது பின் இஷா திர்மிதி ரஹ்மத்துல்லாஹ் அலைஹி, வாழ்ந்த காலம் 209 279. இவர்கள் பின்பற்றிய மத்ஹப் ஷாஃபி, தொகுத்த ஹதீஸ்கள் 3956. அஞ்சாவது அல் நாசாயி அஹ்மத் இப்னு சுகைப் ரஹ்மத்துல்லாஹ் அலைஹி, வாழ்ந்த காலம் 215 300. இவர்கள் பின்பற்றிய மத்ஹப் ஹன்பல், தொகுத்த ஹதீஸ்கள் 5270. ஆறாவது இப்னு மாஜா அபு அப்துல்லாஹ் முஹம்மது பின் யாஜித் ரஹ்மத்துல்லாஹ் அலைஹி, வாழ்ந்த காலம் 209 273. இவர்கள் பின்பற்றிய மத்ஹப் ஷாஃபி, தொகுத்த ஹதீஸ்கள் 4000த்திற்கும் மேற்பட்டவைகள் ஆகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், மிகப்பெரிய சில நேரங்கள் பெரியவர்களுக்கு கூட தெரியாத மிகப்பெரிய தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை இந்த மாணவி சாதாரணமாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அல்லாஹ் தாலா எதிர்காலத்தில் இன்னும் மார்க்க விஷயங்களை நல்லா அறிந்து தன்னை சுற்றி வாழக்கூடிய மக்களுக்கு அதை சொல்லும் நசீபை அல்லாஹ் இந்த மாணவிக்கு அல்லாஹ் பரிபூர்ணமாக வழங்கி அருள் புரிவானாக. அடுத்ததாக காதர் மைதீன் அவரின் மகனார் அலி அப்துல்லா நபியை பின்பற்று என்ற தலைப்பில் உரையாற்ற வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் இங்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு பற்றி நபியை பின்பற்று. ஒருமுறை நபித்தோழர் ஒருவர் அரைகுறையாக ருக்கு சுஜூத் செய்து தொழுது கொண்டிருப்பதை கண்ட ஹுதைஃபா அல் யமான் என்ற நாயகத் தோழர் தொழுகைக்கு பின் அவரை உடனடியாக அழைத்து, தோழரே, நீர் தொழவில்லை. ஒருவேளை நீர் மரணித்து விட்டால் நபியின் சுன்னத்தை விட்டுவிட்ட நிலையில்தான் மரணிப்பீர் என்று கண்டித்தார்கள். இது ஒரு சிறு நிகழ்வு என்றாலும் இதில் பல்வேறு படிப்பினைகள் சமூகத்திற்கு இருக்கவே செய்கிறது. அவற்றில் சிலவற்றை பார்ப்போம். தொழுகைதான் அசலான அமல். அதில் மிகவும் கவனமாக இருங்கள். பொடுபோக்காக இருக்காதீர்கள். தக்பீர் கட்டியது முதல் சலாம் கொடுக்கும் வரையுள்ள அனைத்து அமல்களையும் முழுமையாக நிறைவாக செய்யுங்கள். அரைகுறை அமல்கள் என்றைக்கும் வேலைக்காகாது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு தொழுகைக்கு அதன் ருக்கு சுஜூத் தான் அசலாக இருக்கிறது. இங்கு அதுவே சரியில்லை என்றால் பிறகு அவனை தொழுகைக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? எனவே நாம் நமது ருக்கு சுஜூத் எனும் குனிவு பணிகளை நிறுத்தி நிதானமாக அமைதியாக செய்ய வேண்டும். எனவே செய்வென திருந்தி செய்வீர். தவறுகளை கண்டால் உடனுக்குடன் கண்டியுங்கள், தாமதப்படுத்தாதீர்கள். தவறுகளை உடனே சுட்டிக்காட்டி சரி செய்ய வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. தவறினால் திருந்துவதற்கான மற்றும் திருத்துவதற்கான வாய்ப்பு தவறி போய்விடக்கூடும். எனவே சரியான சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நபியின் சுன்னத்தான விஷயங்களில் மிகவும் ஜாக்கிரதையாக இருங்கள். சுன்னத்து தானே என்று அஜாக்கிரதையாக இருந்து விடாதீர்கள். அப்படி நினைப்பதும் கூட குஃபுர் என்னும் இறை நிராகரிப்பின் அடையாளம் என்று மார்க்க மேதைகளால் சுட்டி காட்டப்படுகிறது. எனவே அதன் பின் விளைவு மிக மோசமாக இருக்கக்கூடும். குறிப்பாக இது மரண நேரங்களில் பெரும் பாதிப்பை தரலாம். தவறுகள் அதை நீங்கள் சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். நல்ல அமல்கள் தான் நமக்கு நல்லதோர் மரணத்தை தரும். எனவே நபியின் சுன்னத்தான விஷயங்களில் மிகவும் கவனமாக இருங்கள். மண்ணறையில் வினவப்படும் வினாக்களில் ஒன்று, நபிகளால் காட்டப்பட்டு இந்த நபியை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்கப்படும். அப்போது நாம் என்ன பதிலை கூறப்போகிறோம்? தவறுகள் சுட்டி காட்டப்படுகிற நேரங்களில் அவற்றை நாம் மனதார ஏற்று நம்மை மாற்றிக்கொள்ள நாமே முன்வர வேண்டும். அதற்கு நாம் அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்தவும் வேண்டும். மறுமையில் மாட்டிக்கொள்வதை விட இம்மையில் நம்மை திருத்திக் கொள்வது நல்லதல்லவா?
இப்படியாக இந்த சின்னஞ்சிறிய நிகழ்விலிருந்து பெண்ணம் பெரிய கருத்து துளிகள் கசிந்து கொண்டே இருக்கிறது. அவற்றை நாம் தான் ரசித்து ருசிக்க வேண்டும். ஆனால் நமக்கு தான் அவற்றுக்கெல்லாம் நேரமே இல்லையே. எப்படியும் வாழ்வதல்ல வாழ்க்கை, நன்கு திட்டமிட்டு இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வைராக்கியத்துடன் வாழ்வதுதான் வளமான வாழ்க்கை. இன்றைக்கு அதற்கு நாம் எங்கேயும் அலைய தேவையில்லை. இஸ்லாம் கூறும் இனிய வழியில் நம் வாழ்க்கை நன்கு அமைத்து கொண்டாலே போதும். அந்த திட்டம் தீட்டப்பட்ட தெவிட்டாத இன்ப வாழ்க்கைக்கு நாம் தயார் என்று பொருள். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஹு யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வயக்ஃபிர் லகும் துனூபகும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நபியே, நீர் கூறும், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பீர்களானால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை உங்களுக்காக மன்னிப்பான். மேலும் அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் மிக்க கருணை உடையவனாகவும் இருக்கின்றான். வாருங்கள், சுன்னத்தில் தடம் பதிப்போம், ஜன்னத்தில் இடம் பிடிப்போம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இந்த தாய்மார்கள் சகோதரிகள் அப்படி நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில் சேர்ஸ் நிறைய போட்டிருக்கு. மைதீன் ஹசரத் அவர்கள் நிறைய செலவு பண்ணியிருக்கிறாங்க. சேர் போட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணி தாய்மார்களும் சகோதரிகளும் நின்றுக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருந்தால் மைதீன் ஹசரத்துக்கு கால் வலிக்கும் இல்லையா? அதனால் அப்படியே கொஞ்சம் உட்காந்துருங்களேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஜஸாக்கும் அல்லாஹ் ஹைரன் கசீரன் ஃபித்தாரின்.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாணவர் தொழுகையை பற்றி நிறைய செய்திகளை சொன்னார். தொழுகையை சரியாக தொழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகையை யார் முறையாக பேணி தொழுவார்களோ அந்த தொழுகையின் நிறைவில் தொழுகை அவருக்காக துவா செய்யும். ஹஃபிலக் அல்லாஹு கமா ஹஃபில் தனி, இன்னி நீ பேணி பாதுகாத்ததே போல் அல்லாஹ் உன்னை பேணி பாதுகாப்பானாக. யார் தொழுகை சரியில்லாமல் அதை கவனமின்றி தொழுவார்களோ தொழுகை நாளை அவருக்கு மாற்றமான வார்த்தைகளை லைய அக்கல்லாஹு கமா லைய அத்தனி, என்னை நீ வீணாக்கியதே போல் அல்லாஹ் உன்னை வீணாக்கியவனாக என்று அப்படி போன்ற எதிர்மறையான வார்த்தைகளை கூறும் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறார்கள். எனவே நாம் தொழும் பொழுது மிக கவனமாக இறை அச்சத்தோடு தொழும் பாக்கியத்தை அல்லாஹ் அந்த பேசிய மாணவருக்கும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அடுத்ததாக ஹசரத் காஜான் வாஸ் உஸ்மானி அவருடைய மகனார் உஸ்மான் அப்துல்லா தர்மம் செய்வோம் என்ற தலைப்பில் உரையாற்ற வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தர்மம் செய்தல். ஒவ்வொரு நாளும் இரண்டு மலக்குகள் இறங்கினர். அவ்விருவரில் ஒருவர் அல்லாஹ்வே தர்மம் செய்பவர்களுக்கும் பிரதிபலனை அளித்து விடுவாயாக என்று கூறுவார். இன்னொருவர் அல்லாஹ்வே தர்மம் செய்யாமல் தடுத்து வைத்துக் கொள்பவர்களுக்கு அழிவை ஏற்படுத்துவாயாக என்று கூறுவார். இன்னொருவர் அல்லாஹ்வே தர்மம் என்று கூறுவார் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் நாமும் அதிகமாக தர்மம் செய்ய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் தாலா பரக்காதஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மிகப்பெரிய ஒரு ஹதீஸை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒவ்வொரு நாளும் நடக்கிற நிகழ்வு இரண்டு மலக்குகள் இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹு மஅத்தி லி முன்ஃபிகி லில் முன்ஃபிகி ஹலஃபன் ஒலில் மும்சிக்கி தலஃபன். அல்லாஹுவை யார் செலவழிப்பார்களோ அவருக்கு நீ பகரத்தை வழங்கு, செலவழிக்காமல் தடுத்து வைப்பவருக்கு அழிவை வழங்கு என்று சாமானிய மனிதனுடைய துவா இல்லை, மலக்கு துவா செய்து கொண்டிருக்கு. நல்வழியில் செலவழிப்பவர்களுக்கு யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை நடத்திருக்க செலவழித்தார்களோ அவங்களுக்கு மலக்கு துவா செய்துட்டே இருப்பாங்க. யாரெல்லாம் இவருக்கு பகரத்தை கொடு பகரத்தை கொடுன்னு சொல்லி. யார் செலவழிக்க தகுதி இருந்து தடுத்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு அழிவை கொடுக்குன்னு சொல்லி மனிதர்கள் துவா இல்லை, மலக்குகளுடைய துவா. எனவே நாம் இது போன்ற நல்ல அமல்களை செய்யும் நசீபி அல்லாஹ் தருவானாக. அடுத்ததாக காஜா நவாஸ் உஸ்மானி அசரத்துடைய மகளார் உமாமா நபி மொழிகள் என்ற தலைப்பில் உரையாற்றி வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்-துல்மு துல்மாத்துன் யௌமல் கியாமா. பொருள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதி மறுமை நாளில் பல இருள்களாக காட்சி தரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அடுத்ததாக முகமது ரியாஸ், காதர் மைதீனுடைய மகன் முகமது ரியாஸ் குர்ஆன் ஓதுங்கள் என்ற தலைப்பில் உரையாற்றுவதற்காக வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த விழாவில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு குர்ஆனை ஓதுங்கள். நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், நிச்சயமாக அது நாளை மறுமையில் அதை ஓதியவருக்கு பரிந்துரை செய்யும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குர்ஆனை ஓதி அதன்படி அமல் செய்தவரையும் குர்ஆனையும் நாளை மறுமையில் கொண்டு வரப்படும். குர்ஆனின் இரண்டு சூறாக்கள் அல் பக்கரா, ஆலு இம்ரான் முன் வந்து அந்த இரண்டையும் ஓதியதற்காக அல்லாஹ்விடத்தில் வாதாடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுத்தவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
குர்ஆனை உரிய முறையில் ஓதி அதன்படி செயல்பட்டவர் நாளை மறுமையில் சங்கையான உயர்ந்த மலக்குமார்களுடன் இருப்பர். கஷ்டப்பட்டு திக்கி திக்கி ஓதுபவருக்கு 2 மடங்கு கூலி கிடைக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து குர்ஆனிலிருந்து யார் ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ அவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும். ஒரு நன்மை செய்தால் அதை 10 மடங்காக்கப்படும். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்தென்று நான் கூற மாட்டேன். அலிஃப் என்பது ஒரு எழுத்தாகும், லாம் என்பது ஒரு எழுத்தாகும், மீம் என்பது ஒரு எழுத்தாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எவருடைய உள்ளத்தில் குர்ஆனில் கொஞ்சம் கூட மனனம் இல்லையோ அவருடைய உள்ளம் பாழடைந்த வீட்டை போல் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். படித்து சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதற்காக தான் குர்ஆனை அல்லாஹ் நமக்கு அருளினான். முதிய வயதை அடைந்தும் குர்ஆனை ஓதத் தெரியாதவர்கள் நம்மில் பலர் உள்ளனர். இது கவலை தரக்கூடிய ஒன்றாகும். முதிய வயதாகிவிட்டாலும் குர்ஆனை கற்றுக்கொள்ள முடியும் என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களை மரணம் வந்தடைவதற்கு முன் தெரிந்தவர்களிடம் சென்று குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள். புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற பல சகோதர சகோதரிகள் குர்ஆனை சரளமாக ஓதவும் அதன்படி செயல்படவும் செய்கிறார்கள். நம்மோ பரம்பரை முஸ்லீம் என கூறிக்கொண்டு நமது வழிகாட்டியாகிய குர்ஆனை பற்றி ஒன்றும் தெரியாதவர்களாக இருக்கின்றோம். நம்முடைய மதரசாவில் கூட தாய்மார்கள் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்வதற்கு தனி உஸ்தாத் இருக்கிறார்கள். நிறைய தாய்மார்கள் மனநிறையோடு கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். எனவே உங்கள் வீட்டு தாய்மார்களையும் பிள்ளைகளையும் எங்கள் மதரசாவுக்கு அனுப்பி வைங்க. இன்ஷா அல்லாஹ் குர்ஆனையும் ஹதீஸ்களையும் கற்றுக் கொடுத்து ஷாலிகான குழந்தையாக வளர உங்கள் குழந்தை ஷாலிகான குழந்தைகளாக உங்கள் குழந்தை வளர அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆன் ஓதுவதை பற்றி ஒரு சில நிமிடங்களிலே அது சம்பந்தப்பட்ட பல ஹதீஸை மாணவர் சொல்லி சென்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்னல்லதி லைஸ ஃபீ ஜௌஃபி ஷையும் மினல் குர்ஆனி கல் பைத்தில் ஹரிப். குர்ஆனின் எந்த பகுதியும் குர்ஆனுடைய தொடர்பே இல்லாத அந்த இதயம் பாழடைந்த வீட்டை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இன்னொரு ஹதீஸில் சொல்வார்கள், இக்ரா உல் குர்ஆன் ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபி. குர்ஆனை ஓதும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், நாளை மறுமையில் அதை ஓதியவருக்கு அது சிபாரிசு செய்வதற்கு அல்லாஹ்விடத்தில் வரும் என்றும் சொல்வார்கள். அல்லாஹ் தாலா காலமெல்லாம் எல்லா நிலையிலும் குர்ஆனை ஓதி அமல் செய்யும் நசீபி அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அடுத்ததாக சேக் மைதீன் அவளின் மகளார் ஆயிஷா சித்திகா நபிமொழிகளை சொல்வதற்காக வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி மொழி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பேச்சம்பலத்தில் சிறு துண்டு ஆனாலும் தர்மம் செய்து உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா இந்த மாணவியின் வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா எல்லா ஹைரும் பரக்காத்துகளை வழங்குவானாக. முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக அப்துல் வாஹித் அவர்களின் மகளார் நசீபா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு செய்த உபதேசங்கள் என்ற தலைப்பில் உரையாற்ற வருகிறார்.
அடுத்ததாக ஷேக் மைதீன் அவர்களுடைய மகளார் ஷேக் மைதீன் அவர்களுடைய மகளார் ஃபைசியா, இப்ராஹிம் ஷா அவர்களுடைய மகளார் இப்ராஹிம் ஷா அவர்களுடைய மகளார் ஷர்மிளா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம்.
கேள்வி பதில்.
பதில்: நாம் முஸ்லிம்கள்.
நாம் யார்? நம்முடைய மார்க்கம் என்ன?
நம்முடைய மார்க்கம் இஸ்லாம்.
இஸ்லாத்தின் கடமைகள் எது?
இஸ்லாத்தின் கலிமாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
உணவு கொடுப்பான் யார்?
குர்பான் அல்லாஹ்.
நாம் யாருக்கு முன்னால் தலைவணங்க வேண்டும்?
நாம் அல்லாஹ் கமலா தந்து வேண்டும்.
குர்ஆன் யாருடைய வேதமாகும்?
அல்லாஹ்வுடைய வேதமாகும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக அப்துல் ஹமீத் அவரின் மகளார் அனஸ் பெற்றோர்கள் கவனத்திற்கு என்ற அருமையான தலைப்பில் உரையாற்ற வருகிறார்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பெற்றோர்களின் உபதேசம். நான் ஒரு பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு உபதேசம் செய்ய வேண்டிய உபதேசங்களை கூற வந்துள்ளேன். ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தைகளுக்கு இப்படி கூற வேண்டும். அன்பான குழந்தைகளை, நாம் முஸ்லீம்கள், அதாவது இறைவனின் அடிமைகள். இறைவன் கட்டளைகளை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். நாம் இறுதி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையை பின்பற்ற வேண்டும். அதனால் நாம் எப்போதும் தீய செயல்களை செய்யக்கூடாது, தீயவர்களுடன் சேரக்கூடாது. நாம் எப்போதும் நல்லவற்றை செய்ய வேண்டும். நன்மைகளை செய்வதிலேயே கவனமாக இருக்க வேண்டும். எந்த செயலை தொடங்கினாலும் பிஸ்மில்லா என்று சொல்லி தொடங்க வேண்டும். படிக்கும்போது, விளையாடும் போது, இப்படி எந்த வகையாக இருந்தாலும் சரியா நாம் பிஸ்மில்லா என்று இறைவனின் திருப்பெயரை துதித்தே தொடங்க வேண்டும். இது இறைவனின் கருணையை, அருளை நினைவு கூறுவதாகும்.
ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லீமை சந்திக்கும் போது அஸ்ஸலாமு அலைக்கும், அதாவது உங்கள் மீது இறைவன் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று வாழ்த்தி சலாம் சொல்ல வேண்டும். சலாமுக்கு பதிலாக வாலைக்கும் சலாம், அதாவது உங்கள் மீது இறைவன் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று வாழ்த்தி பதில் வாழ்த்து கூற வேண்டும். காலையில் படுக்கையிலிருந்து எழுந்ததும் வீட்டிலுள்ளவர்களுக்கும் சலாம் சொல்ல வேண்டும். மஸ்ஜிதுக்கு சென்றால் அங்குள்ளவர்களுக்கும் சலாம் சொல்ல வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு சென்ற ஆசிரியர் சக மாணவர்களுக்கும் சலாம் சொல்ல வேண்டும். அன்பான குழந்தைகளை சலாம் சொல்ல நாம் எப்போதும் மறக்கக்கூடாது. நாம் எதை செய்ய நினைத்தாலும் இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் என்று சொல்ல வேண்டும். யாரையாவது புகழ வேண்டுமானால் சுபஹான் அல்லாஹ், இறைவன் மட்டுமே குறைகள் இல்லாத தூயவன் என்று பெற்ற வேண்டும். யாரை எதை பாராட்டினாலும் மாஷா அல்லாஹ், இறைவன் விருப்பப்படி என்று சொல்ல வேண்டும். ஒருவரை சந்தித்து விடைபெறும் போது ஃபீ அமானில்லா, இறைவனின் பாதுகாப்பு என்று சொல்ல வேண்டும். இறைவனுக்கு பிடிக்காத விஷயங்களை கேட்டால் நவூது பில்லா, இறைவா நான் பாதுகாவல் கேட்கிறேன் என்று கேட்க வேண்டும். துன்பங்களும் துயரங்களும் ஏற்படும் போது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இறைவா நான் இறைவனுக்கே உரியவர்கள், திரும்ப அவனிடமே செல்ல வேண்டியவர்கள் என்று சொல்ல வேண்டும். நம் இவ்வுலகில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வை மறக்காதவர்களாக அவனது அன்பையும் பொருத்தையும் தேடலாக வாழவும் நல்லவர்களின் ஒருவராக நம்மையும் நமது குடும்பத்தினர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்த ஹஸ்ரத் அவர்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.